பொழுது விடிஞ்சதும் விடியாததுமா யசோதை தயிர் கடையிறா. பாடிக்கொண்டே கிருஷ்ணகீர்த்தனம் பாடிக்கொண்டே சல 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 சலான்னு தயிர் கடையிறான். அதுக்கு பக்கவாத்தியம், யசோதனுடைய பாட்டுக்கு பக்கவாத்தியம் எது இந்த ஸ்லோகத்துலனா, குண்டலம் கிணு கிணு நசைய, கங்கணம் கணக்கணன்னு ஒழிப்ப, தயிர் சல சலன்னு சத்திக்க, பறவைகள்லாம் கார்த்தால வேலைன்றனால கீச்சு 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 கீச்சுன்னு கத்த, இதெல்லாம் பக்கவாத்தியமா யசோதனுடைய பாடலுக்கு இருக்கும். இப்படி பாடிண்டே கடையும் பொழுது கண்ணன் தொட்டில படுத்துட்டே இருக்கான். சின்ன கண்ணன், குஞ்சு கண்ணன் தொட்டில படுத்துட்டே இருக்கான். முழிச்சுட்டான். முழிச்சதுமே அம்மா வேணும், அம்மாவையோட முக்கியமா வெண்ணெய் வேணுமா. எழுந்துட்டதுமே ஜல்லுன்னு அந்த தொட்டில இருந்து குதித்தான். சலார் பிலார்னு அவனுடைய தண்டை காய் கொலுசு கொஞ்ச அங்கேருந்து ஓடி ஜல் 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 ஜல்னு ஓடி வந்து அம்மாவனுடைய முதுகுல தொப்புன்னு குதிச்சு விழுந்து அம்மாவனுடைய கழுத்தை ஒரு கையால கட்டி கொண்டு இப்படி கண்ணத்தோட கண்ணை வச்சுட்டு மற்றொரு கையால மத்த பிடிச்சிட்டான். தான் உடுப்பி கிருஷ்ணன் ரூபம். பாரத தேசத்துல ஒவ்வொரு லீல ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் பாரத தேசத்துல கோவில் உண்டு. ஒவ்வொரு ஸ்லோகம் அதுக்கு பிரமாண். வேணுகானம் பண்றானா வேணுகான ஸ்லோகத்தை பிரமாணமா கொண்டுதான் வேணுகானம். காளிக நர்த்தனம்னா ஊதுகாளி, இந்த காளிக நர்த்தன கிருஷ்ணனே இருக்கான். ஒவ்வொரு கிருஷ்ணனுக்கும் பாகவத பிரமாண். இப்படி கண்ணத்தோட கண்ணை வச்சுன்னு அம்மா பாலம்மா அப்படின்னு கேட்கிற குழந்தை. உடனே யசோதை மாத்திரு வாத்சல்யத்தோட கண்ணே பால் வேணுமா அப்படின்னு கண்ணனை மடியில விட்டுன்னு பால் கொடுத்துட்டே இருக்கா. திடீர்னு அடுப்புல வச்சிருக்க பால் பொங்குறது, அடுப்புல வச்சிருக்க பால் பொங்குறதேன்னு பட்டுன்னு கண்ணனை இறக்கி விட்டுன்னு உள்ள ஓடுறான். இது கோவமா கண்ணனுக்கு. அங்க இருக்க பானையை உடைச்சான், தயிரை கொட்டினா, கயிறை அறுத்தான், மத்த முறிச்சான், தயிரை கொட்டினா, அந்த வெண்ணெயை மட்டும் எடுத்துனா தயிர்லயே நடந்து நடந்து போறான். தயிர் தோஞ்ச பாதத்தோட. அங்க போய் ஒரு ஓரம் கண்ணுக்கு பூத்தி சாத்துரியம் அதிகம். விளையாடுறது கூட ரொம்ப கிரியேட்டிவா தான் விளையாடுவான. அந்த ஓரம் அப்படியே கவுத்தி போட்டவுடனே ஸ்டூலா மாறிட்டு அதை உட்காந்துட்டானம். புத்திசாஸ்ருஹு போய் அழுக வச்சுன்னு ஸ்வர அழுகிறான். யசோதை வந்தா வந்து பார்த்தா மத்தெல்லாம் முறிஞ்சு கிடக்கு, கயிறெல்லாம் கொட்டி கிடக்கு, தயிரெல்லாம் கொட்டி கிடக்கு. எங்க போயிருக்கான்னு கண்டுபிடிச்சிருந்தா. ஏன்னா அந்த தயிர்லயே நடந்து நடந்து போயிருக்கான் இல்லையா, அந்த பாதச்சுவடு கோகுலாஷ்டமிக்கு இளங்கோலம் போட்டது போல தயிர்லயே கோலம் போட்ட அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கான். இத வரேன் பாரு இன்னைக்கு உன்னோட விஷமத்துக்கு ஒரு எல்லையே இல்லையா, அப்படிக்கிறேன் பார் அப்படின்னு யசோதோட கண்ணனோட யசோதை தரத்த கண்ணன் தரத்த தியாகராஜ சுவாமி பாக்குறா. யசோதை புடிச்சுட முடியுமா அந்த ஐய, புடிச்சுட முடியுமா அந்த பரம்புரனை? நிந்துவ துகுலா நீ நிந்துவ துகுலா ஹரிண நிந்துவ துகுலா ஹரிண நிந்துவ துகுலா ஹரிண நிந்துவ துகுலா.
நாலு தலையுடைய பிரம்மாவாலேயே பிடிக்க முடியாத அந்த வஸ்துவ, மூணு கண்ணுடைய சிவனாலே பிடிக்க முடியாத அந்த வஸ்துவ யசோதா புடிச்சுட முடியுமா? அந்த ஹரிய புடிச்சுட முடியுமா? நாமா ஒரு சாதனம் பண்ணி பிடிக்கணும்னா பிடிக்க முடியாதா? இவ்வளவு பாட்டு பாடுறேன், இவ்வளவு பாட்டு தெரிஞ்சு வச்சிருக்கேன், எனக்கு தரிசனம் கொடு கிருஷ்ணா, கொடுக்க மாட்டானா? இவ்வளவு பூஜை பண்றேன், ஆச்சு வைகுண்ட ஏகாதசினா நிர்ஜனமா ஒரு தண்ணி கூட குடிக்காம நான் உபவாசம் இருப்பேன், எனக்கு தரிசனம் கொடு கிருஷ்ணா, கொடுக்க மாட்டானா? கிருஷ்ணா என்னால முடியலையே, உன்னை பிடிக்க முடியலையே அப்படின்னு தலையை விரிச்சு ஒரு பொட்டு கண்ணீர் விட்டா வந்து நிப்பானா. அதான் பிடிக்கிறான் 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 ஓடுறா, பிடிக்க முடியல முடியலையே அப்படின்னு தலை கூந்தலெல்லாம் அவிழ்ந்து புஷ்பங்கள்லாம் முதிர்ந்து வேத்து விருவத்து விட்டு யசோதா முடியலையே அப்படிங்கிறா. கண்ணன் தானே வந்து கடிச்சுண்டா. அம்மா புடி அப்படின்னு தானே நையாண்டி பண்ணிட்டு அம்மா கையில வந்து அகப்பட்டுட்டான். பட்டுண்டதுமே இவா பார்த்தா கச்சம்பாரு, இன்னைக்கு உன்னை உரல்ல கச்சம்பாரு அப்படின்னு ஒரு கைத்த போட்டு சுத்தரா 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 வெங்குள்யோ நம புக்தரா, 2 அங்குலம் குறையதாம், 2 finger space gap. பெரிய கைத்தாத்துவா பெரிய கைத்தாத்துவாங்கிற பெரிய கைத்த போட்டு கட்டினாலும் மறுபடியும் வெங்குள்யோ நம புக்தரா. ஊர்ல இருக்க அத்தனை கயிற்றையும் பின்னி பிழைஞ்சு கட்டு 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 கட்டுன்னு கட்டுறா. மறுபடியும் வெங்குள்யோ நம புக்தரா. கட்ட முடியல, கட்டவே முடியல. சுக்கர் பார்க்க கண்ணன் பார்க்கறான், நாமா கட்டணும்னா இந்த கயிறால கட்டக்கூடாது, பாசம்தான் கயிறு. வெறும் பாசத்தால கட்ட முடியாது, பிரேம பாசத்தால கட்டணும். பக்தின்ற கயிற்றால கட்டலாம். ஆனா கண்ணன் என்ன பண்றானாம், கைத்தையும் எடுத்து கொடுத்து வயித்தையும் எக்கி கொண்டு அம்மா கட்டுமா அப்படின்னதும் யசோத கற்றாலாம். தேவர்கள்லாம் பார்க்கிறார்கள், பிரம்மா இந்திரன் என்னது உபனிஷத்தோடி உச்சியில இருக்க அந்த கிருஷ்ணன் ஒரு ஆயர்ச்சி, ஒரு ஆயர் குலத்துல இருக்க யசோதா இப்படி கட்டிட்டாலே பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, கண்ணனை உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய், கண்ணனை உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய், தாயே என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனே.
யசோதா உரல்ல கட்ட மற்ற வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கா யசோதை. கண்ணன் எங்கேயோ உரலை உருட்டுண்டான், எங்கேயோ கிளம்புறான். கண்ணன் ஒரு விரல் அசைச்சா கூட ஒரு விஷயம் இருக்கும். கவையார் என்னும் மரம் மருத மரம் முளைச்சிருக்கு. குபேரனோட பிள்ளைங்கன்னா நளகூபரன் மணிக்கிரீவன்னு சாபத்தால மரமா போயிட்டாங்க. மரமா போயிடு அப்படின்னு மட்டும் விட்டிருந்தா அது சாபம். பிருந்தாவனத்துல மரமாக முளைக்க கடவுது அப்படின்னா இது அனுகிரகம் அல்லவோ. மேலும் சொன்னார், என்றைய தினம் கண்ணன் உங்க இடையில பிரவேசிப்பானோ அன்றைய தினம் உங்களுக்கு சாப விமோச்சனம். இது சாபம் மாதிரி இருக்கே தவிர ரெண்டு மரமா முளைச்சிட்டார்கள் இல்லையா? கண்ட காட்சிகள்லாம் அருமையான காட்சிகள். அதனால் என்னைக்கு சாபம் தீருமோ நினைக்கவே இல்லையா அவர்கள். இன்றைய தினம் கண்ணன் உடலை பக்கத்துல உருட்டின்னு வரானே அப்படின்னு ரெண்டு மரமும் ஆசையா பாக்குறது. ஏ பக்கத்துல வரானே அப்படின்னு மேன் சிலுக்கிறதாம். அந்த ரெண்டு உரலை அப்படி உடுத்தோடனே மேனி சிலுக்கிறதாம். அந்த ரெண்டு மரமும் சிலுக்கிறது. இழுத்தா அந்த உரல் தடக் முடக்குன்னு உடனே மரம் முறிஞ்சது. இவர்கள் இருவரும் வெளிப்பட்டார்கள். உடனே சொல்றார்களாம், கண்ணா குரல்னு ஒண்ணு இருந்தா உன்னை பாடணும் கண்ணா, காதுன்னு ஒண்ணு இருந்தா உன்னை கேட்கணும், மனசுன்னு ஒண்ணு இருந்தா உன்னல்லவோ நினைக்கணும். இந்த கண்ணும் காதும் மூக்கும் எப்படி தெரியுமா இருந்துச்சு? நல்ல விஷயத்தையா ஈடுபட்டு இருந்தது. கண்டதை பார்த்துட்டு இருந்தோம், அழகிகள் அழகிகள்னு எதையோ பார்த்துட்டு இருந்தோமே, அழகின் மணவாளனான உன்னையல்லவோ பார்க்கணும். காது ஏதேதையோ கேட்டுட்டு இருந்ததே வம்பு பேச்செல்லாம், உன் கதை அல்லவோ கேட்கணும். வாய் எதையோ பேசிட்டு இருந்ததே உன் பாட்டல்லவோ பாடணும். வாணி குணானுகதைய ஸ்ரவணோகதாயாம் ஹஸ்மன் சஹர்மசூமனஹ ஆதவ பார்வயோகः ரிக்ஷாச்சி தர்மயம் விவாத சரப்ரணாவோ திருஷ்டி சதாம் தசரேது பவத்வரூபா. காத்தால உன்னை கேட்கணும், வாயால உன்னை பாடணும், கண்ணால உன்னை பார்க்கணும்னு சொல்லல. திருஷ்டி சதாம் சாதுக்களை பார்க்கணும். சத்சங்கத்தை கொடு கிருஷ்ணா, மறுபடியும் எங்களை ஊருக்கு அனுப்புறியே, மறுபடியும் நாங்க கெட்ட பாதையில போகக்கூடாது, உன்னுடைய அனுகிரகத்தால நீ சத்சங்கத்தை கொடு, நாங்க நல்லோர்களா இருக்கணும்னு சதயா பாக சச்சங்கரங்க இவர்களுடைய சாபத்தை கண்ணன் தானே விமோச்சனம் பண்ணா. அப்படி இருக்கும்போது கண்ணனுடைய கட்டை அவிழ்த்துட்டு போக கூடாது. இவர்கள் நினைக்கிறார்களாம், சாபத்தே விமோச்சனம் பண்ண கண்ணனுக்கு தன் கட்டை அவிழ்க்க தெரியாதா என்னது? இது உபகாரம் பிரத்யுபகாரம் பண்றது போல இல்ல. யாருக்கு கட்ட ரைட்டு கொடுத்திருப்பானோ அது போல அவிழ்க்கிறதுக்கும் யாருக்காவது ரைட்ஸ் கொடுத்திருப்பா, அவர்கள் தான் வந்து அவிழ்க்கணும். அது போல இவர்கள் போனார்கள். நந்தகோபர் வந்து அந்த கட்டை அவிழ்த்து பார்த்தா, தாமம்னா கயிறு, உதரம்னா வயிறு. அந்த கயிற்றுல வயிற்றை போட்டு கட்டினதுனால ஒரு தழும்பு ஏற்பட்டுதான் கண்ணனுடைய குஞ்சு வரையில. கயிற்றால வயிற்றை கட்டினதுனால தான், உதரத்தை தாமத்தால கட்டினதுனால தான் தாமோதரன் அப்படின்னு கண்ணனுக்கே பேரான். இதுதான் தாமோதர லீலை.